மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறப்பு விழா காணப்பட்டு முதல் கட்டமாக எஸ்இடிசி பஸ்கள் தற்போது முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. படிப்படியாக அந்த பேருந்து நிலையத்திற்கு கோயம்பேடிலிருந்து டிஎன்சிசிஎஸ் போன்ற ஆம்னி பேருந்துகள் போன்ற பேருந்துகளை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் வெளி மாநிலங்களுக்கு, பெங்களூர் போன்ற மாநிலங்களுக்கு செல்லுகின்ற பேருந்துகள் இன்னும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக முழுமையாக நம்முடைய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்குவதற்குண்டான முடிவினை மேற்கொள்ள இருக்கின்றோம். அதேபோல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைப்பதற்கும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வருவதற்கும், ஸ்கைவாக் நடை மேம்பாலம் கொண்டு வருவதற்கும், அதேபோல் தேசிய நெடுஞ்சாலையில் பாதசாரிகளை சாலையை கடப்பதற்குண்டான மேம்பாலம் அமைக்கின்ற பணியும், அதேபோல் கிளாம்பாக்கத்தில் காலநிலை பூங்கா ஒரு பதினேழு ஏக்கரில் உருவாக்குகின்ற பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தற்போது நிலவரப்படி இன்னும் ஓராண்டுக்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவைப்படுகிறது. முழுமையாக கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகள் இயக்குகின்ற நிலை ஏற்பட்ட பிறகு அந்த இடத்தை மக்கள் கருத்து கேட்டு, மக்கள் கருத்துக்கேற்ப மக்கள் பயன்பாட்டிற்கு எப்படி உகந்ததாக இருக்குமோ, மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்னென்ன தேவைகள் தேவைப்படுமோ அதை அறிந்து அதன் பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கொண்டு சென்று இறுதி முடிவினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள். ஆகவே தேவையற்ற சர்ச்சையை இதற்குள் கிளப்ப வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே பேசும்போது குறிப்பிட்டேன், எஸ்இடிசி பேருந்துகள் மாத்திரம்தான் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் எடுத்தவர்கள் படிப்படியாக அந்த கடைகளை அங்கு இருக்கின்ற மக்களுடைய தேவைகளை அறிந்து அமைப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட இரண்டு ஆவின் பாலகம் முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நம்முடைய கழிவு கழிப்பறை, அதேபோல் குடிநீர் வசதி முழுமையாக செயல்பாட்டில் இருக்கின்றன. திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அதற்குண்டான மருத்துவ வசதி பெறுவதற்காக மருத்துவமனை செயல்பாட்டிலே இருக்கின்றன. இன்னும் என்னென்ன உடனடி தேவைகள் என்பதை தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு ஸ்டடி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் விரைவாக அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுகின்ற பொழுது முழுமையான அளவிற்கு அந்த கடைகள் செயல்பாட்டிற்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.